போன இருந்தவங்க லைவ்ல இருந்தவங்கலாம் திரும்பி வந்துருங்கப்பா, கோச்சிக்காதீங்கப்பா. ஹாய் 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 ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாங்க. Welcome to Vaandu Mokshi. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? போட்ட உடனே ஏன் வரமாட்டுது? நோட்டிஃபிகேஷன் காட்ட மாட்டுதா? என்னப்பா எவ்வளோ நேரம்ப்பா? ஒரு நிமிஷமே ஆக போகுது, இன்னும் ஒருத்தரும் வரல. என்னதான் ஆச்சு எல்லாருக்கும்? 4 பேர் வந்துட்டீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. வாங்கப்பா வாங்கப்பா, கமெண்டை போட்டு விடுங்கப்பா. வந்தவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. எங்க கமாண்டை காணோம், லைக்கை காணோம், கமாண்டை காணோம். 94 பேர் இருக்கிறீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தூக்கம் வேற பயங்கரமாக வருதுப்பா, என்னன்னு தெரியல. காலையில் 4:30 மணிக்கு எழுந்ததுனால பயங்கரமாக தூக்கம் வருது. அந்த அம்மா இஷ்டத்துக்கு ஸ்நாக்ஸு பிரிஞ்சி செஞ்சு கேட்டாங்க. நீ நான் தான் பிரிஞ்சி செஞ்சு கொடுத்தேன். 96 பேர் இருக்கீங்க. 96 பேரில் ஒருத்தர் கூட லைக் போட தோணலையா? மேலே இங்கே 3 டாட் இருக்கும்பா, அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. இல்லை நான் பேசுறது புரியலையா? Please give me one like. Your phone right side May 3 dot select Karo, then click the like button. Okay. English Tamil எல்லாத்தையும் கலந்து அடிக்க வேண்டியது தான், விடுங்க. தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க புரிஞ்சிங்க, புரியாதவங்க போங்கப்பா. என்னப்பா 207 17 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. புதுசாக வந்தவங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க, நம்ம சேனலில் இருக்கிறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணினா தான் நான் பேச முடியும். இல்லை நான் மட்டும் தனியாக பேசியிருந்தா பைத்தியக்காரன்றாங்கப்பா, அது குத்தமாயிடும் உங்களுக்கு தான். 2 நிமிஷம் 20 30 செகண்ட் ஆயிடுச்சு. 2 நிமிஷமாக என் ஃபேஸை பார்த்துன்னு என்ன தான் தெரியுது என் ஃபேஸில்? பார்க்குறவங்களாம் கமெண்ட் பண்ணாமல். இந்த பாருங்க, ரேகா சிஸ்டர் வந்துட்டாங்க ஹாயின்ட்டு. சாரி ரேகா சிஸ்டர், ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் அனுப்பணும், அதான் போய் அனுப்பிச்சிட்டு வந்துட்டேன். சாரிண்ணா. ஆளை காணோம், யாரும் ஆளை காணோம், பாலாவை காணோம். First like, thank you thank you Rekha sister, thank you. கேட்காமையே போட்டீங்க பார்த்தீங்களா? போட மாட்டேன்னவங்க கேட்காமையே லைக்கை போட்டீங்க. சாப்பிட்டாச்சா நீங்கள்? 425 பேர் இருக்கீங்க லைவ்ல. 425 பேரும் லைக் பண்ணுங்கப்பா. மொத்தமாக 425 லைக் வரட்டோம்ப்பா. என்னைக்குன்னா ஒரு நாளாச்சும் நடக்குதான்னு பார்க்குறேன். நான் டெய்லி கேட்குறேன், இருக்கிறவங்க அப்படியே லைக் பண்ணுங்கன்ட்டு. லைக் பண்ணிட்டு போங்கப்பா லைவ்ல இருந்து போகிறவங்க. ஹிந்திக்கார நண்பர்ஸ், தமிழ்கார நண்பர்ஸ், இங்கிலீஷ்கார நண்பர்ஸ், எல்லா கார நண்பர்ஸும் போடுங்கப்பா. நிஷா பிரியா, முடியாது. ஏன் முடியாது? என்ன ஆச்சு? எதுக்கு முடியாது? லைக் போடுறதுல என்ன ஆகிட போறீங்க? ஃபோனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா லைக் விழ போகுது, போட வேண்டியது தான். சத்யாமா எங்கே போயினீங்க? ஆளை காணோம். அரிஃபா வாங்க. அரிஃபா சாப்பிட்டீங்களா? சுபாஷ் என்னாச்சு? வாயை மூடிட்டு கோவமா இருக்கீங்களே. பிரதீப் ஹாய், சாப்பிட்டேன். ரேகா சிஸ்டர் போட்டிருக்காங்க. பூரணி ஹாய் பூரணி. ஜனனி ராகேஷ் ஹாய்ப்பா. அரிஃபா லைக் போட்டேன், thank you thank you Arifa. Nisha Priya கை வலிக்குதா? லைக் போடுறதுக்கு கை வலிக்குதா? சரி விடுங்க, நான் வேணா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் லைக் போடுறதுக்கு மேலெல்லாம் கையை தூக்காதீங்க. ஃபோனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கூட லைக் சிம்பிள் வரும், அதை வச்சு போட்டு விட்ருங்க. ஓகேவா? சோனி கார் லைக் பண்ணிட்டேன். சோனி கார் லைக் பண்ணுமா? சோனி கார் லைக் பண்ணுவீங்களாமா? யார் அந்த சோனி காருன்னு தெரியல எனக்கு. போட மாட்டேன் நிஷா, போடலைன்னா நான் அழுவேன் பார்த்துக்கோ. ஹெச்ஜி இருக்கட்டும்பா, என்னப்பா இது? வாங்க சிஞ்சு, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஐயோ உங்கள் பேர் சொல்ல சொன்னீங்கல்ல, ஹாய்ன்னு போட்டுறீங்களே ஜே டபுள்லேருந்து. ஜோஷ்வா கரெக்டா? ஜோஷ்வா ஹாய் ஜோஷ்வா. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்ட அஃபீர். இன்னும் சாப்பிட்லப்பா, இனிமே தான்ப்பா. நிஷா பிரியா ஆமாம் போட மாட்டேன்றதுக்கு ஆமாம் நீ லைக் போட மாட்டேன்றீங்க. இருங்க பார்த்துக்கிறேன் நான். Leon Messi hi bro. Karthik hi bro. Sinju like பண்ணிட்டாங்க, தேங்க்யூம்மா. வந்துட்டேன் வாங்க பிரவீன் ப்ரோ. சூனியம் வைக்க நீங்கள் வைக்கீங்கப்பா, நல்ல இல்லை நல்ல வேலை பழைய மாதிரி பேசுகிற. நிஷா என்னாச்சு? எப்போ ஒரே மாதிரி தான் பேசுவேன். ஜோஸ்வா லைக் பண்ணிட்டீங்க, தேங்க்யூப்பா. வேலைக்கு எங்கேயும் போகலையா பிரதர்? பூர்ணி போனோம் பூர்ணி, நான் 11 மணி மேலே தான் போவேன். டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன், அதனால் 11 மணிக்கு மேலே தான் நம்மளுக்கு வேலை. எஸ்ன்னு போட்டிருக்காரு ஜோஷ்வானதுக்கு. இல்லை கார் கம்பெனியில் அவங்க கூட லைவ் போடுங்க. கார் கம்பெனியில் அவங்க கூட லைவ் போடணுமா? யார் கூட போடணும்? சாப்பிட்டாச்சா ப்ரோ நீங்கள்? இன்னும் சாப்பிடல சிஞ்சு, சாப்பிடல. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டியா ப்ரோ? இன்னும் சாப்பிடல லியான் ப்ரோ. மெர்லின் மேரி வணக்கம், வாங்க வாங்க. மெர்லின் மிலோரி வாங்க வாங்க. சிஸ்டர் எங்கே? சிஸ்டருக்கு தலை வலிக்குது முடியலன்னு படுத்துட்டாங்க. இந்த லைட்டை பார்த்தா உங்களுக்கு செட் ஆக மாட்டுது. உங்களுக்கு லைக் போட எதுக்கு தவமணி ஜோதிகா? நீங்களும் எனக்கு லைக் போடணும்னு தான் கேட்குறேன். பிரவீன் இல்லை நவீன். ஐயோ நான் பிரவீன் பிரவீன்னே சொல்கிறேன்ப்பா, சாரிப்பா நவீன். இப்போ நான் ஞாபகம் வச்சிட்டேன், அலோன்னா நவீன் ஞாபகம் வச்சிட்டேன். இதுக்கு மேலே கரெக்டாக வரும் பாருங்கள். Hi bro, happy morning. Mithu Akhil happy மார்னிங்ப்பா உங்களுக்கும். நிஷா கூட பிக் ஒர்க் உனக்கு. நிஷா கூட பேசுறது பிக் ஒர்க்கு உனக்கு. அப்படியா? கண்டிப்பாக உங்க கூடலாம் பேசுறதே எனக்கு பிக் ஒர்க்கு தான், விடுங்க. I like already, thank you Joshua, thank you.
அதான் ஒர்க் போகலை. அப்படிலாம் கிடையாது. எனக்கு வேலை இருந்துச்சுன்னா வேலைக்கு போய்டுவேன், வேலை இல்லைன்னா தான் உட்காந்துட்டு இருப்பேன். அடியே கண்ணழகி ஹாய் அண்ணா போட்டுருக்கீங்க, நல்லா இருக்கேப்பா. சேனல் பேர் சூப்பராக இருக்குப்பா. ஹாய்ப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கப்பா. சேனல் பேர் நல்லா இருக்கு, உங்கள் பேர் சொல்லிவிடுங்கப்பா. வணக்கம் பிரியா தேவி, ஹாய் அண்ணா போடுறீங்க, ஹாய்ப்பா. Okay bro, take care sister. Okay okay bro. Afreen Arifa ஓகேப்பா ஓகேப்பா. துரைசாமி ஹாய் ஹாய் ஹாய். சமையல் முத்து ஹாய். சரண்யா அண்ணா ஹாய். சரண்யாமா வாங்க, welcome. Naveen சிரிக்கிறாரு, கரெக்டாக சொல்கிறேன்னா நவீன். செல்ல பார்வதி ஹாய் அண்ணா வாங்கம்மா, welcome. சாப்பிட்டீங்களாம்மா செல்ல பார்வதி? ஆமாம் ஸ்லோ, ஆமாம் சொல்லு, ஆமாம் சொல்லுங்க. எதுக்கு? நீ தான் சொன்னீங்க தமிழ்காரன் இங்கிலீஷ்காரன் ஹிந்திக்காரன்னு சொன்னீங்கல்ல, அதான் சொன்ன கார் கம்பெனியில் அவங்க கூட லைக் போடணுமா? கரெக்டு தான்மா. இல்லை நான் போகிறேன் லைவ் விட்டு. ஏன் என்னாச்சு நிஷா பிரியா, எதுக்கு லைவ் விட்டு போகிறீங்க? இருங்க. எந்த ஏரியா? சென்னையில் இருக்கேன்ப்பா. தவமணி ஜோதிகா சென்னையில் இருக்கேன். Joshua hi Joshua. Home tour வருமா? இன்னைக்கு வந்துடும்மா, ஈவினிங் வந்துடும்மா. அபிநயா அண்ணா அப்படியாம்மா, சூப்பர்மா. அபிநயா அண்ணா பேர் வச்சிருக்கிறது அடியே கண்ணில் வச்சுங்க, சூப்பராக இருக்குமா. ஒரே நிமிஷம். ஹலோ சொல்லுங்க பாய். ஆ பாரதியா இன்டர்நேஷ்னல் பாய். திருப்பூர்லேருந்து சென்னைக்கு வந்து இதுக்கு பெங்களூர் வந்திருக்கு. நான் உங்களுக்கு அவர் நம்பர் அனுப்பிச்சுட்றேன், அவருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், அவர்கிட்ட பேச சொல்லுங்கள். நான் அவரோட நம்பர் அனுப்பிச்சுட்றேன், அவர்கிட்ட பேசுங்க. ஹீமா ஹாய் ஹீமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் கரோ பாய்ஸ், எல்லாரும் லைக் பண்ணுவீங்களாப்பா? நவீன் கேட்குறாரு. சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? செல்ல பார்வதி நான் இன்னும் சாப்பிட்லம்மா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஹாய் அண்ணா. அண்ணா அச்சியா கிருத்திகா, அச்சியா கிருத்திகா ஹாய்மா வாங்க. அக்கா எங்க அண்ணா? அக்கா உடம்பு முடியலப்பா, படுத்துட்டு இருக்காங்க. Nisha is from Bangalore. Nisha பெங்களூர்லேருந்து பேசுறீங்களா? சூப்பர் சூப்பர்மா, பேசுங்க, நல்லா பேசுங்க, ஜாலியாக பேசுங்க, சிச்சினே பேசலாம். சொல்லுங்க பாய். ஹா பரத் நோஷன் பாய், பாரத் நேஷன் பாயா? என்ன ராஜி சிஸ்டர், ரேகா ராஜ் சிஸ்டர் என்னென்னமோ போடுறீங்களே, ஹிந்திலாம் தெரியுதே, பரவாயில்லையே. Thanks Anna. I am Sri Lanka but now working in Kuwait. ஓ, குவைத்தில் ஒர்க் பண்ணுறீங்களா? சூப்பர் சூப்பர்மா அபிநயா, சூப்பர். என்ன ஒர்க் பண்ணுறீங்கம்மா நீங்கள்? உங்கள் ஸ்மைல் சூப்பர் அண்ணா. Thank you Mohammed, thank you.
செல்லப்பார்வதி ஃபீவரா அண்ணா அக்காவுக்கு இப்போ பரவாயில்லையா? அக்காவுக்கு ஃபீவர்லாம் இல்லைம்மா, ஹெட்டேக் தான் இருக்குது. காலையில் 4:30 மணிக்கு எழுந்தோமா பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. இன்றைக்கி அவங்களுக்கு டூர் கூப்பிட்டு போகிறாங்க. அதனால் காலையிலே எழுந்துச்சி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்று நைட்டும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு தூங்குறதுக்கு. காய்கறிலாம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்னும் அதிகபட்சமாக ஒரு 4 ஹவர்ஸ் தான் நாங்கள் தூங்கியிருப்போம். அதில் தான் கொஞ்சம் தலைவலியில் இருக்காங்க. லைட்டை வேறு பார்க்க முடியல, வேறு எதுவும் இல்லை. பிரியா தேவி நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. Thank you thank you Priya Devi. Vithajan ஹாய்ப்பா hi. Hema அண்ணா ஹாய் போட்டிருக்கீங்க, வாங்க ஹேமா. நவீன் எங்கள் வீட்டில் இன்னைக்கு பவர் கட். ஐயோ பவர் கட்டுனாலே சார்ஜ் வேறு இருக்காதே. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அதுதானே முக்கியமே. சார்ஜ் இல்லைன்னா எப்படி பேசுறது? 314 பேர் இருக்கீங்க. இத்தனை பேர் நம்ம கிட்ட பேசுறீங்க. இங்கே மேலே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். இத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, நம்ம பேசுறது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணி நானும் ஜாலியாக பேசுவேன். நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஐயோ நம்ம பேசுறது பிடிக்கல போல இருக்கு, நம்ம லைவை விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அதனால தான் சொல்கிறேன். ஹலோ அனுப்பிச்சிட்டேனே நேற்று. ஓம் கார்மெண்ட்ஸ்ன்ற ஐடிக்கு அனுப்பிச்சிட்டேனே. Okay okay. நீங்கள் க்யூட்டாக thank you thank you. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பவர் கட். ஓகேப்பா. 75% இருக்குண்ணா. ஓகே ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. Like please Rekha Raj. எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ண சொல்கிறாங்க ரேகா சிஸ்டரும். லைக் பண்ணியாச்சுண்ணா. பிரியா தேவி thank you தேங்க்யூம்மா. பவர் விடுடா, நமக்கு சோறு தான் முக்கியம். நிசா பவர் விடுடா, நமக்கு சோறு தான் முக்கியம். கரெக்டு தான். வெளியே கூட உக்காந்து சாப்பிட்டுக்கலாம். லைக் பண்ணிட்டேன் அண்ணா. Thank you Chella Parvathi, thank you. Like எல்லாரும் பிப்ரவரி 14 பிரேக்கப் தான். பார்த்தீங்களா? போட்டாரு பாருங்க, சூன்யம் வைக்கிறாரு நம்ம நவீன் ப்ரோ. லைக் போடாத எல்லாருக்குமே பிப்ரவரி 14 பிரேக்கப் தான். 8 லைக் தான் இருக்குது. இப்போ சொன்ன உடனே 125 பேர் 125 பேர் லைக் போடுறீங்க. இல்லைன்னா பிப்ரவரி 14 பிரேக்கப் தான். பார்த்துங்க. நான் சொல்லப்பா, என்ன சொல்லாதீங்கப்பா. நவீன் சி நவீன். ஆமாம். ஹேமா அண்ணா லவ் you. Thank you தேங்க்யூம்மா. Thank you sister, thank you. Love you too உங்களுக்கும். ஹலோ அமுச்சிட்டேன் நேத்தே, நீ ஃபோனில் பேசுனீங்கல்ல அதான். ஹலோ அமுச்சிட்டேன் நேத்தே. பாய் சொல்லுங்க பாய். ஆ ஒரே நிமிஷம் இருங்க. ஒரு லோடு அமுச்சு விட்டுருந்தோம், அந்த லோடு என்னமோ மாறி போயிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்த சொல்கிறது நான்.
எனக்கு ஒரு டைம் மேரேஜ் ஆச்சு. எனக்கு ஒரு டைம் மேரேஜ். ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க. இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா? பிகில்ல வர மாதிரி சத்தமா. சத்தமா கேக்குதா? கேக்குதா? நியர் பேசுறது ஒன்றும் கேட்கல. நிஷா கேக்குதாமா? இப்போ கேக்குதா? எஸ். நவீன் கேக்குதுன்றாரு. ஓகே ஓகேப்பா, கேக்குதுண்ணா கேக்குதுண்ணா. Okay okay okay. அதே வெளியில போயிட்டு ஒருத்தவங்களுக்கு நம்பர் சென்ட் பண்ணிட்டு வந்தேன்னா அதனால கேட்காம இருக்கு. சாதனா இல்லைம்மா, சபினாமா, சாதனாக்கு உடம்பு முடியலன்னு பத்துனுக்குறாங்கம்மா. சாதனா நீ பேரையே மாத்திர போலதுமா. சாதனா வேணாம்மா, எனக்கு அந்த பேரே பிடிக்கலம்மா. டன். இப்போ கேட்குது எல்லாருக்கும். இப்போ கேளுங்கப்பா. லைக் இன்னும் போடல, 8 பேர் தான் லைக்ல இருக்கிறீங்க. சபினாமா லைக் பண்ணியாச்சா? நவீன் இப்போ ஆரம்பிக்கலாமா சூனியம் வைக்க? நவீன் வேணாப்பா, பாவம்பா. நம்மளுக்கு லைக் போடலனா கூட அவங்க நல்லா இருக்கட்டும்ப்பா. கமிட்டடாக இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும்ப்பா, விடுப்பா. சவுண்டு கேட்கலன்னு ஃபோன் ப்ராப்ளம் நினச்சேன். ஃபோன்லாம் ப்ராப்ளம் இல்லை. நான் இதுக்கு மெசேஜ் ஒருத்தவங்களுக்கு அனுப்பின ஃபோன் நம்பர், அதை அனுப்பிட்டு வரதுக்குள்ளே சவுண்டு இதுவாகிடுச்சு, வேறு எதுவும் இல்லை.
ஐயோ நான் போட்டேன் ஜி சதீஷ், தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. 56 பேர் இருக்கிறீங்க, 56 பேரும் போட்டால் சந்தோஷம். சத்யா என்ன ஆனாங்கன்னு தெரில, உடம்பு முடியலன்னு இருந்தாங்க, வரல போல இருக்குது. தங்கப்புள்ள வரல, பாலா ப்ரோ வரல. அன்பு செல்வன் ஹாய், அன்பு செல்வன் ப்ரோ வாங்க. லைக் போட்டேன் உடன்பிறப்பு, இப்போ தான் சொன்னேன், வந்துட்டாங்க சத்யாமா. இல்லைண்ணா போட மாட்டேன். ஏன் நிஷா ஏன் போட மாட்டேன்றீங்க? போட்டு தான் ஆகணும், பார்த்துங்க. நான் 9th like. Thank you thank you Sabina, thank you. இப்போ தான் வந்தேன் அண்ணா, நான் இப்போ தான் கேட்டேன் சத்யா என்ன ஆனாங்கன்னு தெரில வரல அப்படின்ட்டு. இதோ வந்துட்டாங்க சதீஷ் ஜி வந்துட்டாங்க. சிங்கம் வந்துருச்சு. அப்போ நிஷாக்கு சூன்யம்தான். நிஷா சூன்யம் தானா? நவீன் ப்ரோ சொல்லிட்டாரு. என்ன சுத்துதா உங்களுக்கு? ப்ராசஸிங்கில் இருக்குதா? ஆடல் பாடல் அன்பு செல்வம் ஒளியும் ஒளியம் தான் இங்கே. நான் என்னை பார்க்கலாம் கேட்கலாம், அவ்வளோதான். சதீஷ் ப்ரோ டென்சில் ப்ராப்ளம், சளி, இருமல், ஹெட் பெயின் ப்ரோ. அதான் அவங்களுக்கு இந்த இதுதான் கோல்டு டைமில் இந்த பனி சீசன்னாலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். வாங்க வாங்க, welcome Sathya. Net காலி முடிஞ்சது ஜோலி. என்னப்பா நீங்கள்? Welcome Satish bro. Naveen நீங்கள் சிங்கிளா? ரேகா கேட்குறாங்க உங்களை தான் நவீன். அதனால தான் சூனியம் வைக்கிறேன்றாரு, தெரில. அன்பு செல்வன் ஓப்போ. நிஷாக்கு ரிட்டன் சூனியம் வச்சா தெரியும். நிஷாக்கு ரிட்டன் சூனியம் வச்சா தெரியும். ஹெல்த்து நல்லா பாரு கண்ணு. ஹெல்த்து நல்லா பார்ப்பீங்களாமா? சதீஷ் ப்ரோ சொல்லிட்டாங்க, நானும் அதை தான் சொல்கிறேன். உடம்ப பாருங்க, ஈவினிங் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நிஷா பேக். ஆமாம் நான் சிங்கிள், அதனால தான் சூனியம் வைப்பார், தெரில. நான் மட்டும் சிங்கிள் ஆகிறேன், நீங்களாம் கமிட்டாப்பா. அந்த மாரி நம்ம சூனியம் வச்சா நம்மளுக்கே ரிட்டர்ன் ஆகிடப்பா. சதீஷ் ப்ரோ நீங்கள் எந்த ஊர்? சதீஷ் ப்ரோ உங்களை தான் கேட்குறாங்க சிஸ்டர். திருப்பூர்டா. நீங்கள் அதான் நீங்கள் சூனியம் வைக்கிறியா? அதான் நீங்கள் சூனியம் வைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நிஷா பிரியா கோவமாக இருக்காரு நவீன் ப்ரோ. ஏய் இது லைவா இல்லை கமிட்டடா? லைவா நிஷா பிரியாவா? என்னன்னு தெரியலையேம்மா, நானும் புரியாம தான் உக்காந்துக்கிறேன் உங்களை மாதிரி.
இன்னும் இருக்குப்பா, இன்னும் 7 நாள் இருக்குது பிப்ரவரி 14 வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அடித்தளம் பண்ணுறீங்க என்னன்னு தெரியல. அன்பு செல்வன் என்னாச்சு, டல்லாக இருக்கிற மாரி போட்டிருக்கீங்க. சபீனாவும் சிரிக்கிறாங்க. உடன்பிறப்பு எங்கே சித்தப்பா டிவி மாலையில், சித்தப்பா டிவி மாலையில் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் லைவ் வர சொல்லி இருந்தேன். ஆனால் அந்த சதீஷ் ப்ரோ எந்த ஊருன்னு கேட்டேன். உடன்பிறப்பு. அப்படியாம்மா? ஓகே ஓகேம்மா. சதீஷ் ப்ரோ அதை தான் கேட்டிருக்காங்க. ஆமாம், அதான் சூனியம் எல்லாருக்கும். ஆஃப் தோசை சாப்பிட்டேன் சதீஷ் ப்ரோ. ஆஃப் தோசை தான் சாப்பிட்ருக்காங்க சத்யாமா. ஷோபா ஹாய் ஹாய், வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன் லைவுக்கு, வாங்க welcome. ஒரே நிமிஷம் சொல்லுங்க பாய். ஆ வேற கடை போயிடுச்சா? ஆ ஆ ஐயோ, அது அர்ஜென்ட்டு பாய், அது வேற. ஸோ வைங்க, நான் அவன்கிட்ட பேசுகிறேன். சரி ஓகே, ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குது, கோச்சிக்காதீங்க எல்லாரும். லைவ்ல இருக்கவங்கலாம் கோச்சிக்காதீங்க. நான் மறுபடியும் வரேன். இப்போ வரமாட்டேன், ஈவினிங் வரேன். கொஞ்சம் போகணும், ஏதோ பண்டல் மாற்றி வேறு ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்களாம். ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. உனக்கு ரிட்டன் சூனியம் வைக்கிறேன் ஜாக்கிரதை. சிங்களா உங்கள் லைவ் பார்த்தா கமிட்டட் ஆக போகிறாங்க, லவ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. சபினாமா நம்மளை தூக்கின்னு போய் வச்சு செஞ்சு விட்ருவாங்க போல இது. ஐயோயோ, லைவ்ல வந்தால் நம்மளை கோத்து வர்றாங்களேப்பா. நவீன் நோ சூனியம் வைக்கிறது ப்ளீஸ்ப்பா. இந்த இயர் லவ்வர்ஸ் டே நல்லா போகணும். ஓகே அண்ணா பாய், நோ ஃபீல். ஓகேம்மா, நான் கண்டிப்பாக ரிட்டர்ன் வரேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. இல்லை நான் மதியானம், ஆமாம், பாப்பா மோக்ஷி பாப்பா வந்ததுக்கப்புறமா ஈவினிங்கே வரேன் லைவுக்கு. ஓகேங்களா?